சரஸ்வதி அம்மா, இன்னும் அதையே நினச்சி அழுதுட்டு இருக்காதுங்க. என்ன செய்ய, எல்லாரும் ஒரு நாள் போய் சேர தானே போகிறோம்.
சம்மந்தி அம்மா, அவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுங்க. எம்பிட்டு நேரம் அழுதுகிட்டே இருக்காவோ.
எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி தென்றல் மாதிரி, அது வேற யாரும் இல்ல யாரும் இல்ல, எங்க அக்கா தானே.
எல்லா நேரத்திலையும் பாடுவான் மெண்டல் கிழவி.
சம்மந்தி அம்மா, பாட்டு மட்டும் பாடினா போதாது, அவிகளுக்கு ஆறுதல் சொல்லி தேத்தி விடுங்கோ.
அதெல்லாம் எங்க அக்காவை நான் தேத்திடுவேன் தேத்திடுவேன். சரி, நீங்க வீட்டுக்கு போங்க, போய் குளிங்கோ.
ஆ சரி, நாங்கள் கிளம்புதோம்.
பெரிய சம்மந்தி அம்மா போயிட்டாரே.
போங்க, எல்லாரும் போங்க. மீன் மீனோய் மீன் மீனோய், ஏழை யாரை செத்துட்டா உன்னை யாரையும் காணுமே. ஐயோ மாறி.
வா மாரி.
என்னாச்சு? பாடி தூக்கிட்டாவளா?
பாடியை தூக்கி எரிச்சு எல்லாம் முடிச்சாச்சுப்பா. நீ ரொம்ப லேட்டாலாம் வந்திருக்கீங்க.
இந்த டவுசர் கிளவிய வெளியே அனுப்புங்க. இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஒரு மாலை கூட வாங்காம வந்திருக்கு.
எம்மா, ஒரு மாலை வாங்கி கையில கொடுத்தோம்ல, அது எங்கம்மா?
எல்லாம் வர்ற வழியில மாதா கோயில் இருந்தது, அங்க போட்டேன்.
சாவுக்கு வாங்கின மாலையை மாதா கோயில போவியா? முட்டாள் முட்டாள்.
கடல் மாதா, இந்த பையன் என்னைய ஏசுதானே. மீன் மீனோய்.
எங்க நம்ம கூட டோருக்கு வந்ததுல அந்த மீன்கார கிழவி தானே?
ஆமாம், இவங்க இவங்களுக்கு பழக்கம் போலுக்கு.
எம்மா, நீங்க மாலையும் பண்ண வேண்டாம், மரியாதையும் பண்ண வேண்டாம், போயிட்டு வாங்க. பணத்தெல்லாம் எடுத்து எல்லாம் காரியம் பண்ணி முடிச்சாச்சு. வந்திருக்கிற லட்சணத்தை பாரு, டவுசர் ஓடி.
இங்க பாருங்க மொட்டை பாட்டி, தேவையில்லாம எங்க அம்மாவை பேசாதுங்க.
மொட்டை பாட்டியா? வாயை வடிச்சுட்டு உடச்சி பாட்டி அம்மா பாட்டி போல பிச்சைக்கார பயல.
நீ தான் பிச்சைக்கார கிழவி, மூஞ்ச பார்த்தாலே மனுஷன் கஞ்சி குடிக்க மாட்டான்.
மாரி, தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு இருக்காத, கிளம்பு.
இங்க பாரு விஜய், உங்க அம்மா வாய மூடிட்டு இருக்க சொல்லு. எங்க அம்மையை பத்தி தப்பு தப்பா பேசாவோ? பாவம் எங்க அம்மா மெனக்கிட்ட துஷ்டிக்காக வந்தாங்கன்னா இப்படி பேசிட்டு இருக்காவோ?
ஏம்மா, வீட்டுக்கு வந்தவங்களும் இப்படிதான் பேசுவியா?
யாரு அழைச்சாவோ இவங்கள? எப்ப இவங்க துஷ்டி கேட்டுட்டாலும்.
ஆனாலும் மொட்டை கிழவி, உனக்கு இவ்வளவு இவ்வளவு ஆகாது. இது உன்னை வெடி போட்டு கொள்ளுவேன். சோமந்திரகாளி, வெடியே அவளை வெடிச்சு கொள்ளு.
கேரி மோரையில வெடியை தூக்கி போட்டுடக்கா.
மாரி, நீ வந்ததே சந்தோஷம். நீ தயவு செஞ்சு போயிட்டு வா. அவங்கெல்லாம் கொஞ்சம் நட்டு கலண்டு போயிருக்காவோ. மாரிக்கு அம்மா நீங்க போயிட்டாங்க.
துஷ்டி கேட்க வந்தது ஒரு குத்தமா? இப்படி பண்ணுதாவள. இந்த வீட்டுல போய் பொண்ணு எடுத்தோன்னா ரொம்ப ஆக்கமா தான் இருக்கும். கடல் மாதா, எம்மாவனா இந்த குடும்பத்துல இருந்து காப்பாத்துங்கம்மா. மீன் மீனோய், எங்களுக்கு வேண்டாமா இப்படி ஒரு குடும்பம்? ஏ கடவுளே.
ஏம்மா வா போலாம்.
ஒழுங்கா இருளாய் காலத்துல தாலியை கட்டியிருப்பா. நமக்கு இந்த குடும்பம் வேண்டாம்.
வாயை மூடிட்டு போ, எரிச்சலா இருக்கு.
மீன் வேணும், சால மீன், ஒளி மீன், பாறை மீன். பொம்பளை பாருங்க, பொம்பளை துஷ்டி கேட்க வந்தோன்னு மீன் வித்துட்டு இருக்கு. சும்மா டிராமா போடுதல்வோ.
ஏம்மா கொஞ்சம் வந்தவங்க முன்னாடியாவது எப்படி பேசணுங்கிற நாகரிகம் படிமா. சி.
இங்கே விசை, நீ நாலு எழுத்து படிச்சு வேலைக்கு போன நீ ஒன்றும் பெரியவன் கிடையாது. நீ எப்பவுமே எங்களுக்கு சின்ன பையன் தான். பேசாம ஏறி
வாங்க நம்ம கிளம்புவோம். எம்மா இருந்தா நமக்கு மண்டல் ஆயிடுவோம்.
அத்தை, விஜய் சொல்றது கரெக்ட் தான். வீட்டுக்கு வந்தவங்க இப்படிதான் பேசுவீங்களா?
தெரிசாம்மா, நீ எதுவும் பேசாத, அதான் உன் பெருசன் பேசுறாருல.
சரிப்பா. திரிசா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா எரிமா.
எம்மா என் பிள்ளைகிட்ட சண்டை எழுத்துருவாளோ.
அதெல்லாம் இழுக்க மாட்டாவோ, மாப்பிள்ளை இருக்கார்ல, நீ வா.
பெருசனுக்கு அடங்கின பிள்ளையா இருக்கணும், ஏத்து பேசக்கூடாது. இந்த சாக்கடை கிட்ட உட்காந்து எம்பிட்டு நாளாச்சு. இங்க இருக்கிற சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியா அந்த சாக்கடையில உருண்டுட்டு கவிதை எழுதிட்டு தெரிஞ்சேன். தேவையில்லாம இந்த பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே கஷ்டமா இருக்கப்பா. இந்த குடுமிக்காரி தினமும் ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னு ஒரு நாள் பிச்சை எடுக்க விடுதா, ஒரு நாள் மண் சோறு திங்க விடுதா. சரி, நாளைக்கு என்ன சொல்லுவாளோ தெரில. சாக்கடையை குடிக்க சொன்னாலும் சொல்லுவா. சரி, இங்க கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு போவோம்.
எக்க அங்கே பாருங்க சாக்கடை அழகி.
ஏய் ஏய் சாக்கடை பொம்பளை, ஏய் என்ன டீ பழைய இடத்துக்கே வந்துட்டியா? ஆ பழைய இடத்த மறக்க முடியலையா?
என்னட்டி என்னட்டி வேணும்? எங்க போனாலும் என்கிட்ட வம்பளுக்கிறதுனே வருவியலோட்டி. ஆளு மூஞ்சி பாருங்க, விடாது கருப்பு மாதிரி பின்னாடியே திறந்து வருவாளுவோ. இங்க கூட நமக்கு நிம்மதி கிடைக்காதுப்பா. சை.
இங்க கூட நிம்மதி. அந்த கூடைக்கு என்ன அர்த்தம்? அப்போ வீட்டில் இருக்கனே நிம்மதி இல்லாமல் தெரியுதியா?
ஏய், அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் புருஷனை எங்க மைனியை என்னை தங்க தட்டில் வச்சு தாங்குதாங்கட்டி. எனக்கு இந்த சாக்கடை இடம் பிடிக்கும், அதனால தான் நான் இங்க வந்தேன்.
இப்போ இவ்வளோ நான் எப்படி பயன் காட்டுறேன்னு மட்டும் பாரு. உங்க மைனி உன்னை ரொம்ப நேரமா தேடிக்கிட்டே இருந்தாவோ, ஏதோ புதுசாக ஒரு நேர்த்தி கடன் பண்ணணுமாமே. ஏதோ காலில் ரெண்டு வெட்டு வெட்டுவாங்களாம், கையில் ரெண்டு வெட்டான். ஒரு ஒரு அரை லிட்டர் ரத்தத்தை கொண்டு பிடிச்சிட்டு போய் அங்கே எங்கேயோ சுடுகாட்டில் ஊற்றணுமா, அப்போ தான் உங்கள் வீட்டை சுற்றி பேய் வராதான்.
எம்மா, மறுபடியும் முதல்ல இருந்து சம்பிரதாயம் நேரத்தை விட ஆரம்பிச்சிட்டாளுல. நான் ஓடி இருந்தேன் அந்த ஊரை விட்டு.
ஏய் புது பொண்ணு, நெல்லு நெல்லு, ஒரு பாட்டில் ரத்தம் கொடுத்தா போதும் மட்டி.
இன்னைக்கு புள்ள நான் வீட்டுக்கு போனா தானே, நான் வீட்டுக்கு போகவே மாட்டேன். அங்க சுடுகாட்டுல எங்கேயாவது போய் படுத்துருவேன்.
<laughs> இதுக்கு தான் பேராசைப்படக்கூடாது, அடுத்தவங்க கூடியே கெடுக்கக்கூடாது. நல்லா அனுபவிக்க போலயே படட்டும் படட்டும். இதெல்லாம் நல்லா பட்டு திருந்தி வந்தாதான்க்கா இதுக்கு புத்தி வரும்.
ஆமாம், நம்ம பங்குஸ் ரொம்ப பாடாப்படுத்தி என்ன திமிரில் அடி எழிஞ்சுனா சாவட்டும். வா நம்ம போவோம்.
மனசே சரியில்லை அத்தை பாட்டி.
எம்மா, உன் வாயிலிருந்து இப்படி வார்த்தையை நான் கேட்டதே இல்லையே. ஏன்டி இன்னைக்கு ஊர் சுத்த எங்கேயும் போக போக்கணும் இல்லையா?
ஏன் அத்தை பாட்டி என்னைய இப்படியே பேசுதீங்க? நானும் ஒரு நல்ல குடும்ப இஸ்திரி தான்.
குடும்ப இஸ்திரியா? குடும்ப இஸ்திரியே. சரி, ஒரு கேள்வி கேட்க, ரசம் எப்படி வைக்கணும்னு சொல்லு.
பெரிய கேள்வி. ஏயம்மா ரசம் வைக்க எனக்கு தெரியாதாக்கும்? இதை நீங்கள் என்கிட்ட கேட்டேனே அவமானப்படுத்தணும்னு கேட்கல அத்தை பாட்டியோய்.
பதில சொல்லுட்டி.
நாலு கத்திரிக்காய் நாலு முருங்கைக்காவை போட்டு நிறைய தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ரசப்பொடியை போட்டால் ரசம் ரெடி.
வேக் வேக் ஏ கடவுளே, என்ன கன்றாவியா ரசம் சொல்லுதா? என்ன குழம்புட்டி இது? கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளி தண்ணியை போட்டு புளி குழம்பு கூட இவ்வளவு மோசமா வைக்க மாட்டாவ யாரும்.
என்ன அதை பாட்டி கதையே மாத்துறீங்க? நான் என்ன சொல்ல வந்தேன், நீங்கள் என்னத்தை பேசிகிட்டு இருக்கியோ? எனக்கே அந்த நம்ம வீட்டில் இருந்தால குள்ளமணி ரேக்கா அவங்க அப்பா இறந்து போயிட்டாவோன்னு எனக்கு மனசுக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா? ஆ இருந்தாலும் நம்ம ஊரில் மொதல் விக்கெட் பற்றியெல்லாம் கஷ்டமாக இருக்கி. ஆ அதை பற்றி பேசுனா என்னெல்லாமோ குழம்பு கிளம்புன்ட்டு கிடைக்கியோ.
என்னம்மா செய்யறது, மனுஷனா பிறந்தா ஒரு நாளைக்கு செத்து தானே போகணும்.
ஆமாம் ஆமாம், மனசுனா பிறந்தா செத்து தான் போகணும். ஆனால் அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்கி.
வாழும் போதே நல்ல மனுஷங்களா வாழ்ந்துடணும். நம்ம செத்தா ஒரு நூறு பேராது சாவுக்கு வரணும். அப்பதான் நல்ல பேரை சம்பாதிச்சிருக்கோம்னு அர்த்தம்.
நூறு பேரா? இங்கே நம்ம ஊர்லேயே நூறு பேர் இருக்க மாட்டோம். ஆமாம், நமக்கு எங்கே நூறு பேர் வர போகிறாவோ? வாங்க போங்க.
அம்மா, அண்ணி.
ஏட்டி மது, வா வா வா. காலேஜ் முடிஞ்ச நேரம் இங்கே வர.
ஆமா அண்ணி, அவர் கார்ல ஏதோ சின்ன ப்ராப்ளம் இருக்கு, விட்டுட்டு அங்க நின்று சரி பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்ல வாரேன்னாரு. நான் தான் அம்மா வீட்டில் விட்டுருங்கன்ட்டேன். இம்மா அம்மா என்ன செய்த? எப்பா ஏ தங்க பிள்ளை வேலைக்கு போன அப்புறம் பிள்ளை இழைச்சிட்டாள. ஏட்டி நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு போறியா? ஆமாம்மா, சாப்பாடெல்லாம் கொண்டு தான் போயிட்டு இருக்கேன்.
ரெண்டு மணி நேரம் இங்கே தானே இருப்பேன், உட்காருட்டி. ஏட்டி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க அண்ணி.
அத்தை பாட்டி குறுகுறுன்னு இங்கேயே பாக்கு. உள்ளே போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது ஜூஸ் கீஸ் கலக்கி கொண்டு வர சொல்லு சொல்லு.
எம்மா தாகமா இருக்கு, ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வாமா. லெமன் ஜூஸ் போட்டு கொண்டாமா. ஆ சரிம்மா.
அத்தை பாட்டி எனக்கும் அப்படியே ஒரு லெமன் ஜூஸு.
என்னத்தை வெட்டி முறிச்சிட்ட? லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் வீட்டில் தானே கிடக்க. எம்பளை வேலைக்கு போயிட்டு வந்திருக்கு, படிச்சிருக்கல, ஒரு நாலு வேலை வெட்டிக்கு போனா என்னவா? ஊருக்கு அட்டை சுத்திட்டு தெரியுறா.
அத்தை பாட்டி நாளை டீச்சர் வேலைக்கு போனால் அந்த நாடு தாங்காது. அப்படி பயங்கரமாக டீச்சர் எடுப்பேன் தெரியுமா? பழைய எபிசோடெல்லாம் பாருங்க, இங்கிலீஷ்லாம் தூள் பறக்கும், தாங்க மாட்டியோ. அதனால தான் கொஞ்சம் அடங்கி கிடக்கேன், ஊருக்கா பிஸ்னஸை பார்ப்போன்ட்டு வந்துட்டாவோ என்கிட்டயே டீச்சரை பற்றி பேசுறதுக்கு.
ஆமா, இவ பெரிய நாட்டாம டீச்சர் பாட்டி.
நாட்டாம டீச்சரா? நாட்டாம டீச்சர் மாதிரி நான் இந்த கிழடு கட்டிக்க போய் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆளை பாருங்க.
சொல்லுங்க அண்ணி.
Good evening Panimalar.
ஆ நல்லதா போச்சு, ஃபோனில் பிஸி ஆகிட்டார். இனி உலகமே அழிஞ்சாலும் பார்க்க மாட்டார். ஏட்டி இந்த சத்தியா உங்கள் காலேஜில் தானே படிக்கா? நீ தான் அவளுக்கு மிஸ் ஆம சொன்னாட்டி.
<laughs> மிஸ் கிடையாது அண்ணி, நான் தான் அவளுக்கு மேம்.
மேமோ பாமோ அதெல்லாம் இருக்கட்டும். ஏட்டி அவட்ட ஒரு பையன் எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்ட்டி. அவன் பேரெல்லாம் தெரியாது, சோப்பு கலர் பைக் வச்சிருப்பான்ட்டி. அவன் அவளை விட பெரிய கிளாஸ் படிக்கான் போல. அன்னைக்கு நாங்கள்லாம் வந்திருந்தோம். அவன் வந்து இவ்வளோ வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்னு. அவன் என்ன தெரியுமாட்டி பண்ணான்?
ஆமா அண்ணி, கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. உங்களெல்லாம் முட்டி போட வச்சு அடி வெளுத்துட்டானாமே.
மெண்டல் அடியில் ஒன்றும் வெளுக்கலை, முட்டி போட வச்சு தண்ணியை மேலே கொரி ஊற்றிட்டான். ஏம்மா என் பிள்ளை அழகாக தொட்டுட்டு நிற்க. என் தங்கம் எந்திரிச்சு நின்று என்ன பிடிச்சிட்டு நிற்கு. அப்படியே நின்று நின்று நடந்து பாருனட்டி செர்லின்னு. ஆங்க கூடாது, அம்மா அம்மான்னு சொல்லணும்னே. ஆமாம் பேசிப்படி.
தங்கம் அத்தை கிட்ட வரீங்களா? ஐயா அத்தை ஒன்றும் வாங்கிட்டு வரலையே, நாளைக்கு வரும்போது உங்களுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வரேன்.
ஆ அவள் அங்கேயும் இங்கேயும் தாண்டி நடந்துட்டு இருப்பா.
காலேஜ் ஃபுல்லாக அவன் உங்க மேல சாக்கடை தண்ணி ஊத்துனதால பேசிக்கிறாங்க.
சாக்கடை தண்ணியா? ஏட்டி மெண்டல், சாக்கடை தண்ணியா இல்லாட்டி நல்ல தண்ணி தாண்டி ஊற்றினாவன். இங்கே இரு, எனக்கு அவன் பேர், அவன் எந்த அட்ரஸ்ஸு, இது எல்லாமே எனக்கு வேணும் பத்துக்க. எந்த வழியும் அவன் காலேஜ் போவான்?
அண்ணி, எனக்கு அவன் பேர் தெரியும். அவன் பேர் விஷால். அவன் எந்த வழியா தெரியுமா போவான்? அந்த பக்கம் ஒரு முக்கு சந்து வரும் பார்த்தீங்களா, முட்டு சந்து. அதுல இருந்து நேராக போனால் ஒரு பஞ்சு மிட்டாய் கடை இருக்குல்ல அண்ணி?
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்குமே. ஆமாம், அந்த கடை பக்கத்துலேயே போவான்.
ஆ, அந்த கடையை ஒட்டி ஒரு ரோடு போகும் பார்த்தீங்களா, அந்த வழியை தான் காலேஜ் முடிச்சுட்டு போவான். அன்னைக்கு நானும் இவங்களும் வரும்போது அவன் அந்த வழியாக போனதை நான் பார்த்தேன். எதுக்கு அண்ணி இதெல்லாம் கேட்கீங்க?
பங்கச்சக்கா பங்கச்சக்கா பங்கச்சக்கா, ஒரு சூப்பர் மேட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
என்னது டீ?
உங்கள் மவளை ஒருத்தன் கிண்டல் அடிக்கான்ட்டு நம்ம காலேஜுக்கு போனால் நம்மளை மூஞ்சில தண்ணியை ஊற்றி நம்மளை கேவலப்படுத்தினாம்லாக்கா. அவன் எந்த வழியாக வருவான், அவன் பேர் என்ன, எல்லாத்தையுமே எங்கள் மது விட்டு கேட்டுட்டாங்க்கா. இப்போ வந்துக்கிட்டு இருக்கானா, வாரீங்களாக்கா? அவனை போய் ஒரு வழி பண்ணுவோம்.
காலேஜ் படிக்கிற பையல அப்படிலாம் எதுவும் செய்யக்கூடாது டி. நம்ம பெரிய அளவில் ஏதாட்டும் பண்ணுவோம் வைப்போம். நம்ம இவங்க ஏஞ்சலுக்கு அப்பாவை அப்படி பண்ணியிருக்கோம். அதுக்கு காலேஜ் பையனெல்லாம் அப்படி செய்யக்கூடாதுமா, தப்பு.
இந்த அவைதாயோட பெரிய இம்சையா போச்சு. எப்ப பார்த்தாலும் தப்பு ரேட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்கு. நம்ம மோரையில தண்ணி ஊற்றி விட்டானா, முழங்கெல்லாம் போட விட்டானா, கொஞ்சம் மட்டும் அறிவு இருக்கா பொம்பளை உனக்கு?
சின்ன பிள்ளை அதை அது பண்ணிட்டு போதுவோம். நம்ம அந்த பிள்ளைக்கு தாய் வயசுல இருந்துக்கிட்டு அதை போய் பழி வாங்க போலாமாட்டி? சரி, இப்போ எங்கள் சத்தியாவை யாராவது இப்படி பழி வாங்கினாங்கன்னா எனக்கு எவ்வளோ மனசு துடிக்கும், அதே மாதிரி அவங்க தாய்க்கு துடிக்கும்.
எம்மா அவை தாயே, நீ தாய் நாயின்னு பேசிக்கிட்டே ஏறி, நாங்கள் போகிறோம். கீதாக்கா சீலிச்சக்கா ரெண்டு பேரும் வாரீங்களா எப்படி?
I am ready.
சுந்தரி வா, நம்ம போவோம்.
ஏம்மா பங்கூசு, நல்லா பேசி படிச்சுட்ட. உன்னைய கொண்டு பேச்சாளர் போட்டியில தான் விடணும். இங்க பாரு, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இந்த மாதிரி சேட்டை பண்ற பிள்ளைகளை அடிச்சுதான் திருத்தானும். அதுக்கு தான் வாத்தியார் இருக்கா உள்ளாமா.
கிட்டே அதுகிட்ட பேசுறது வேஸ்ட்டு, வாங்க நம்ம போவோம்.
இட்டி வேண்டாட்டி, அவங்க டீச்சர்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
டீச்சர்கிட்ட கொடுக்குறதெல்லாம் வேஸ்ட்டு, நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் அங்கேயே கிடங்க அவை தாயே.
அடங்காம போறாளுவோ.
நாராஜா நாராஜா எங்கேயும் நாராஜா.
இந்த வழியாக தான் அந்த பையன் பைக்கு வரும். இந்த முள்ளை கொண்டு முதல்ல போட்டு வண்டியை பஞ்சராக்கணும்.
தள்ளி வைம்மா, என் மூஞ்ச பஞ்சம் அரைக்கிறாத.
வரட்டும் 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 வரட்டும், நிற்காம வரட்டும், செத்தான். என்ன வரத்துக்கு வந்தான் நம்மளை. சுந்தரி, அந்த முக்கியமான பொருள் கொண்டு வந்துட்டியா?
அங்கிட்டு தான் ஒளிச்சு வச்சிருக்கேன்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க. அந்த ரோட்டு வழியாக தான் வருவான். முள் அங்கே போட்டுட்டு ஒளிஞ்சு நிற்போம்.
அட என்னாச்சு? ஐயோ முள்ளு குத்தி பஞ்சரா இருக்கு. ஐயோ காடு மாதிரிலாம் இருக்குங்க, எங்க போய் பஞ்சர் போடுறது? ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியலையே.
எல்லாரும் அமைதியாக வாங்க, அமைதியாக வாங்க. அமைதியாக போய் உன் மண்டையில் சாணியை ஊற்றணும். கொட்டுங்கடி சாணி, கும்மி அடி சாணி, இந்த பையன் மூஞ்சில சாணியை ஊற்றி கொட்டுங்கடி கும்மி.
ஐயோ ஐயோ என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க?
தம்பி, உனக்கு சாணி அபிஷேகம் பண்றோம்ப்பா, சாணி அபிஷேகம்.
சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம வயசுல மூத்தவங்களை பூரா முட்டி போட்டு வச்சு தண்ணி அடிச்சலால உனக்கு தான் தண்டனை.
ஏழை, இதுல மாட்டு சாணியும் மனசு சாணியும் கலந்து உன் மேல அடிச்சிருக்கோம். நாத்தம் பத்து நாளைக்கு அடிக்க முடியல, சாவல.
ஏய், இதுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க.
ஆமாம், இன்னைக்கு உன் மேலே சாணி ஊற்றிருக்கோம், அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தான் போகிறோம். ஒழுங்கா இருந்துக்க. எங்கள் பிள்ளை சத்தியா கிட்ட ஒரு மோதனை அப்புறம் இருக்கிற இடம் தெரியாமல் நாங்கள் அழிச்சு விட்ருவோம். ஆமாம், அதே மாதிரி எங்ககிட்டயும் ஏதாவது வா வாழை ஆட்டினு நினச்சோன்னா வாழை விட்டா நறுக்கி விட்ருவோம்.
தம்பி, நாங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, கண்ணிலே வரல விட்டா ஆட்டினவங்க. நீ எல்லாம் சுண்ட காப்பைய காணாம போயிருவ பாத்துக்க.
எங்க அப்பா யாரு நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட மோதிட்டீங்க. கண்டிப்பா இதுக்கு உங்களுக்கு பதிலடி கொடுப்பேன்.
பதிலடி கொடுக்கறதுக்கு முன்னாடி சாணியை தொட தின்னுறாத.
தம்பி பைக் எடுக்காம போறியப்பா?
எனக்கு வேண்டாம் அந்த சாணி பைக்கு.
எப்ப தம்பி, அப்படி பார்த்தா நீயும் சாணில தான் முங்கிருக்க. அப்ப உன்னையும் நீயே வேண்டாம்பியா? ஆ, சாணி போட்ட உன் மூஞ்சி தலை காலு உடம்புல என்னப்பா செய்ய போற? கொளுத்திடுவியா?
<laughs> மெண்டல் மெண்டல். நல்ல ஒரு பைக்கு கிடச்சிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட வித்துருவோமா? வாயிலக்ஸில் போடுவோமா?
ஆர்சி புக்காது எதுன்னு கேட்பானவோ. நம்ம பேரிச்சம்பழம் பாருல ஒரு அண்ணன், அவர்கிட்ட கொடுத்தோன்னா ஒரு பத்து டப்பு பேரிச்சம்பழம் தருவாரு.
ஆ சரி அப்பா, அப்படியாவது கொடுத்துருவோம். வாங்க தீண்டு போவோம். வாங்க கேர்ள்ஸ், இந்த வண்டியில நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
நிற்கிறதெல்லாம் சரிதான், வாயை விளந்துராத.
சாகசம் புரிவாள் இந்த சுந்தரி.
வந்ததுக்கு ஒரு பைக்கு தேறிட்டு. ஏட்டி கீதா, ரொம்ப நெருக்காதட்டி, பின்னாடி மலர்ந்துருவேன். ஆ சரி சரி.